பாரம்பரிய தற்காப்புக் கலையான கெரடி மற்றும் கம்பம் போன்ற சாகச விளையாட்டுகளை கற்பதில் சேலத்தை சேர்ந்த சிறுவர் சிறுமியர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர் தீயுடன் சிலபம் சுற்றுதல் ஒற்றை கயிற்றில் நொடிப்பொழுதில் ஏறி அதில் யோகாசனம் செய்தல் வெறும் கைகளால் ஆயுத தாக்குதலை திறம்பட எதிர்கொள்ளல் என மெய்சிலிர்க்க வைக்கும் சாகசங்களை மனம் மனமாற்றும் உடலின் ஒருங்கிணைப்பால் மேற்கொள்ளும் இளையோர் குறித்த சிறப்பு செய்தித் தொகுப்பினை தற்போது காணலாம் அக்னி குஞ்சொன்று கண்டேன் அதை அங்கொரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன் வேந்து தனிந்தது காடு தலல் வீரத்திற்கு குஞ்சென்று மூப்பென்றும் உண்டோ தத்தெறியிட தத்தெறியிட தித்தோம் என்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் எண்ணத்தில் தோன்றும் ஏரிதடலின் சிறுபொறியை பொறியை மனத்தில் உறைந்திருக்கும் சிறுமையினும் மரப்பொந்தில் இட்டேன் அந்த சிறுபொறியின் சக்தியால் மனத்தின் சிறுமைகள் மடிந்தது மட்டுமல்லாமல் அச்சம் மடமை துன்பம் பொய் முதலிய தீமைகள் அனைத்தையும் கொண்ட மனம் என்னும் காடே ஒட்டுமொத்தமாக எரிந்தது சிறுமைகள் சிதைந்தழிந்த நெஞ்சம் நற்குணங்கள் பொழிந்து தெளிவுற்றது இந்த விந்தை நிகழ்வு உணர்த்தும் உண்மையாதனில் வாழ்வில் அல்லவை தேய்ந்து அறம் பெருக வைக்க பலனளிக்காத ஆயிரம் செயல்களை செய்வதைக் காட்டிலும் செம்மைப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரே ஒரு எண்ணம் மட்டும் போதும் தீமைகள் எல்லாம் வாய்ந்து துயர் தீரும் எழுச்சிமிக்க எண்ணத்தின் சக்தியில் சிறியது பெரியது என்ற பாகுபாடில்லை ஒரே ஒரு எண்ணத்தையோ சொல்லையோ செயலையோ கொண்டு பெரியதொரு மாற்றத்தை தோற்றுவிக்கும் ஆற்றல் மனிதனுக்கு உண்டு என உறுதிபட உரைக்கிறார் பாரதியார் பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப பாரம்பரிய தற்காப்பு மற்றும் சாகச கலைகளை கற்பதில் சேலத்தைச் சேர்ந்த சிறுவர் சிறுமியர் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர் விஜயநகர பேரரசின் காலத்தில் கொண்டு வந்ததாக கருதப்படும் கெரடி கலை சிலம்பாட்டத்திற்கு முன்னோடியாக கருதப்படுகிறது சேலம் பகுதியைச் சேர்ந்த நெசவாளர்களின் வாழ்வியலில் பல நூறாண்டுகளுக்கு முன்பு இணைந்துவிட்ட இந்த கெரடி கலை அவர்களின் உடல் வலிமையை மேம்படுத்தி பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துகிறது கெரடி கலையை கற்றுத்தரும் குரு வஸ்தாது என்றும் அவருக்கு உதவியாக இருக்கும் ஆசிரியர்கள் சட்டாம்பிள்ளை என்றும் அழைக்கப்படுகின்றனர் இந்த கலையை கற்றுத்தேர குறைந்தபட்சம் ஐந்து வருடங்கள் ஆகும் நிலையில் இதுபோன்ற பாரம்பரிய கலைகளை குழந்தைகளுக்கு கற்பிக்க பெற்றோர் அதிக அளவில் முன்வர வேண்டும் என்கிறார் வஸ்தாத் சுகுமார் இந்த கலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளாகும் பொறுமையா இருந்து கட்டுவோம் ஏன்னா

ஆயுதங்களை கொண்டு தாக்க முற்பட்டால் எதிர்கொள்வதற்கான தற்காப்பு முறைகளை சிறுவர் சிறுமியர் திறம்பட செய்து காட்டினர் குறிப்பாக கயிற்றில் படிகட்டில் ஏறுவது போன்று சிறுமியர் செய்து காட்டியது மல்லர் கம்பத்தில் பல்வேறு சாகசங்களை நிகழ்த்தியதும் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது முத்தாய்ப்பாக இரு முனைகளில் தீயுடன் சிலம்பம் சுற்றி காட்டி மாணவ மாணவியர் சாகசம் செய்தனர் இதில் ஒரு சிலம்பம் இரட்டை சிலம்பம் மற்றும் பல்வேறு முனைகளில் தீயுடன் செய்த சாகசங்கள் மெய்சிலுக்கு வகையில் இருந்தது இதை கத்துக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா நமக்கான தன்னம்பிக்கையை வந்து நம்மளால வளர்ப்ப முடியுது இதனால வந்து எங்களுக்கான தன்னம்பிக்கை வந்து ஏற்படுது எங்க போனாலும் ஒரு தைரியத்தை வந்து எங்களுக்கு உண்டாக்குது உடல் பருமன் ஆறாம் விரலாய் செல்போனை வைத்தபடி சமூக வலைதளங்களில் மூழ்கி கிடப்பது கவனிப்பு திறன் குறைபாடு தைரியமின்மை போன்ற முக்கிய பிரச்சனைகளுக்கு கெரடி போன்ற நம்முடைய பாரம்பரிய கலைகளில் சிறந்ததொரு தீர்வு கிடைக்கிறது இந்த தீர்வினை நோக்கி நகர்ந்தால் மனம் மற்றும் உடல் வலிமை மிக்க சமுதாயம் உருவாகும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்